ஐயோ ஐயோ இம்மா, என்னம்மா அது ஒரு மீனோட வம்சத்தையே இப்படி அழிச்சிட்டியாம்மா. இப்படியெல்லாம் ஒரு உயிரை கொண்டுதான் நம்ம உயிர் வாழணுமாமா? கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா உங்களுக்கு? நான் இன்னைக்கு இந்த வீட்லயே சாப்பிடலாமா? சோறே வேணாமா? மனுஷன் சாப்பிட்றோம் இந்த வீட்டுல.
மீன் குழம்பு வாசம் முகத்தொலைக்கும்.
ஏம்மா சாப்பாடு போடுமா?
இந்தடா.
ஏம்மா அந்த மீன்
மீனுன்னு கேட்ட கெண்டக்கால வெட்டி பிடிக்கும் போடா.
மீன் குழம்பு கேட்டா அம்மா வாய கிழிக்கும்.
விவேக் ஏ பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் போயிட்டு வரியா?
சொல்லு தீப்.
என் ரிலேட்டிவ கூட்டு வரணும்டா.
ரிலேட்டிவ் கூட்டு வாவா? நானே வண்டியில காத்து கம்மியா இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கேன், வந்துட்டா.
ஐயோ, இப்ப அவ எப்படி வருவா?
வருவாளா? யாரு வரா?
என் தங்கச்சிடா.
ஏங்க, மத்தவங்க மாதிரி நானும் மாசம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் சம்பாரிச்சா நீங்க என்ன பண்ணுவீங்க?
அட்டன் பண்ணுங்க, ஸ்பீக்கர் போடுங்க.
ஹலோ
ஹலோ மச்சா, இன்னைக்கு என்னடா பிளான்? எங்கடா வரணும்?
டேய், உங்களுக்கு எவ்வளவு சொன்னாலும் புத்தியே இல்லையாடா. நான் தான் வந்துட்டு வரமாட்டேன்னு சொல்லியிருக்கிறேன்ல. சாட்டர்டே சண்டே என்னை ஃப்ரீயாக விடுங்கடா, ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுற கொடுங்கடா. எதுக்குடா இப்படி டார்ச்சர் பண்ணுறீங்க? ஒருத்த வரலைன்னா விடுங்கடா.
அப்ப இன்னைக்கு பிளான்?
டேய் என்னடா பிளானு? எனக்கெல்லாம் பிளானும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது, புரியுதா? உன்னை கூட்டிட்டு சுற்றி சுற்றி என் வண்டியோட இன்ஜினே பாழா போயிருச்சு. நம்ம ஒயின் ஷாப் பக்கத்தில் இருக்கிற ஒர்க் ஷாப்பில் தான் வந்துட்டு சாயங்காலம் அஞ்சு மணிக்கு வண்டியை கொண்டாந்து விட சொல்லியிருக்கிறான். அதை விட்டாலுமே வந்துட்டு ஆறு மணி நேரம் ஆகுமாமா. கையோடு இருந்து அதை நான் வாங்கிட்டு வரணும். வர்றதுக்கே ஒரு மணி ஆயிரு. அதுக்கப்புறம் வந்து நான் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். இனிமேல் உங்களோட எந்த சாவகாசம் எனக்கு கிடையாது. இனிமேல் என்னைய கூப்பிடாதீங்க, விட்டுருங்க.
சரி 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 சரி.
எப்படிப்பா இருக்கீங்க?
நல்லா இருக்கம்மா. அதை விடு, என்ன மாப்பிள்ள ஏதோ பேசணும்னு வர சொல்லியிருந்தீங்க?
சொல்றேன் மா, மாமா வந்திருக்காருல, போயிட்டு காஃபி போட்டணுமாமா.
லூசு, காஃபி போடுனா வீட்ல மிளகாத்தூள் இருக்கா? உன்னை நான் அப்பயே மிளகாத்தூள் வாங்கிட்டு சொன்னேன், அறிவு இருக்கா? பா நீங்க பேசிட்டு இருங்க, நான் போய் மிளகாத்தூள் வாங்கிட்டு வந்துடுறேன்.
உங்க அம்மா மேல சத்தியம் பண்ணியா, உன் பொண்ணு லூசா நான் லூசான்னு?
சின்ன வயசுல இருந்தே செல்லம் குத்து வளர்த்துட்டோம். சாப்பாடாவது ஒழுங்கா சமைச்சு போறாளா?
மயிரா சமைச்சா ஒரு லட்ச ரூபா குத்து பாத்திரம் வாங்கி குத்தல, உன் பொண்ணு எதுல சமைக்கிறா போய் பாரியா.
எதுல மாப்பிள்ள?
யோ போய் பாரியா.
இவ்வளோ கண்டா வரான், எதுல சமைச்சிருப்பா?
மாப்பிள, அதுவும் நான் வாங்கி குத்த பாத்திருந்தா.
சி, சிரிக்கிற நீ. உன் பொண்ணு சொப்பு சாமான்ல காய்கறி போட்டு சமைச்சிருந்தா கூட சந்தோஷமா சாப்பிட்டுருப்பையா? செங்கலும் மண்ணெல்லாம் போட்டு அதை சாப்பிட சொல்லி உயிரை வாங்கி அதை சாப்பிட்டு மூணு நாளா ஹாஸ்பிட்டல்ல இருந்து ட்ரிப்ஸ் ஏத்திட்டு இன்னைக்கு தான் என் வீட்டுக்கு வந்தேன்.
கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க மாப்பிள.
அட்ஜஸ்ட் பண்ணிக்குவா. உன் பொண்ணு நீ வீட்டுக்கு வந்திருக்கன்னு ஜல்லி கல்லுல கூட்டு செஞ்சு வச்சுக்கிறா, அதை சாப்பிட்டு வீட்டுக்கு போ.
நீங்க சாப்பிட்டீங்க, ஹாஸ்பிட்டல் போனீங்க, நான் சாப்பிட்டா மேல போயிடுவோம் மாப்பிள. ஒரு குழந்தை பிறந்தா இதெல்லாமே சரியாயிடும் மாப்பிள.
உன் பொண்ணுக்கு குழந்தை வேணாமா, ஆல்ரெடி ஒரு பெண் குழந்தைய தத்தெடுத்து வளர்த்துட்டு இருக்காங்களாம்.
தத்து எடுத்தீங்களா? எனக்கு தெரியாம எப்போ மாப்பிள?
யோ லூசே, அவ அந்த பொம்மையை சொல்றாயா?
வச்சுக்கிட்டே இருக்கிறீங்க.
நல்ல விஷயம்.
அதான் சொன்னல தம்பி, எனக்கு இருக்கே தம்பி, நான்லாம் நாட்டு.
கங்க்ராச்சுலேஷன் மீண்டும் ஒன்ஸ் அகைன் கங்க்ராச்சுலேஷன். இந்த நேரத்தில் நீங்க ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்கூடாது. நீங்க அம்மாவை போறீங்க, அம்மாவை போறீங்க.
அட பல்லுகளால உடச்சு போடுவாங்க.